இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்ம வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை நம்ம தியானிக்கலாம். கடந்த நாட்களிலே நம்ம தியானித்தோம், இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி. இந்த சகல பாவங்கள் என்று சொன்னால் எதையெல்லாம் நம்ம பாவம் என்று வேதம் சொல்லுகிறது என்று தான் நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். முதலாவது நம்ம பார்த்தோம், பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் என்று நம்ம தியானித்தோம். இந்த நாளில் நீதிமொழிகள் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து நாம் ஒரு காரியத்தை தியானிக்க போகிறோம். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால் இந்த வேளையில் எங்களை உம்முடைய பாதத்திலே தருகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலம் நீர் எங்களோடு பேசுங்க. உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தீய நோக்கம் பாவமாம், பரியாசக்காரன் மனுஷருக்கு அருவருப்பானவன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் என்று சொன்னால் நிறைய காரியங்கள் வேதத்திலிருந்து நமக்கு இவைகள் பாவம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இதில் இந்த நாளிலே என்னதை நம்ம தியானிக்க போகிறோம் என்றால், தீய நோக்கம் பாவமாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் பெரிய பெரிய தவறுகளை செய்யும்போது ஐயோ இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமே என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த வசனத்தில் பாருங்க, நோக்கம் ஒரு காரியத்தை செய்வதற்கு நமக்குள்ள இதை செய்யணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அது எதற்காக செய்கிறோம், அது கூட நம்ம தவறான ஒரு நோக்கத்தோடு செய்தால் பாவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நல்ல நோக்கத்தோடு செய்கிற காரியங்களும் உண்டு, தீய நோக்கத்தோடு செய்கிற காரியங்களும் உண்டு. அப்போ நல்ல நோக்கம் அப்படின்னா என்னது? சிலர் நல்ல நோக்கத்தோடு உதவி செய்வாங்க, நல்ல நோக்கத்தோடு பேசுவாங்க, நல்ல நோக்கத்தோடு கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் செய்வாங்க. ஆனால் சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், நோக்கமே பேசுகிறதே எப்படி தான் இருக்கும்னா, ஒரு தீய நோக்கத்தோடு பேசுவது, தீய நோக்கத்தோடு கொடுப்பது, இப்படியெல்லாம் செய்கிறதே நம்ம அநேகர் பார்த்துருக்கலாம். அந்த வசனத்திலிருந்து அநேக காரியங்கள் உண்டு. அப்போ தீய நோக்கத்தோடு நம்ம செய்கிற எதுவாக இருந்தாலும் அது பாவம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. முதலாவது நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னால், தீய நோக்கத்தோட மார்க் 3:2 நம்ம வாசித்தோம் அப்படின்னா, இயேசு அந்த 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 இடத்துல என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு மனிதனை, வியாதியோடு இருக்கிற ஒரு மனிதனை சுகமாக்குகிறார். அப்போ அங்கே அவங்க என்ன செய்கிறார்கள் என்று நம்ம வாசித்து பார்க்கும்போது, மார்க் 3ஆம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன், 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மார்க் 3ஆம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை, அவர் ஓய்வு நாளில் அவனை சொஸ்தமாக்கினால் அவர் பேரில் குற்றம் சாட்டலாம் என்று அவர் மேல் நோக்கமாய் இருந்தார்கள். இயேசு மேல நோக்கமாக இருக்கிறாங்க. யாரை சுகமாக்கினால்? வியாதியோட சூம்பின கையையுடைய ஒரு மனுஷன் அங்கே இருக்கிறான் ஜெப ஆலயத்துல. அவனை சுகமாக்கினா இன்னைக்கு ஓய்வு நாளாக இருக்கிறது, அதனால இயேசு மேலே குற்றச்சாட்டலான்னு சொல்லி ஒரு நோக்கத்தோடு அவங்க இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஜனங்கள் நம்மை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. ஏதாவது நல்லது செய்தால் கூட அதை யாருக்கு செய்கிறாங்க, எதற்காக செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க, இந்த நாள்ல எல்லாம் செய்யலாமா, இந்த நேரத்தில் போய் செய்யணுமா என்று சொல்லி குற்றச்சாட்டுவதற்காகவே நல்லது செய்தால் கூட பார்த்து கொண்டிருக்கிற அநேகரை பார்க்க முடியும். அப்படி நம்ம நல்லது செய்யும்போது, நன்மை செய்யும்போது, தேவையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்யும்போது அதை தவறான ஒரு நோக்கத்தோடு பார்த்தால் அது பாவம் என்று தான் வேதம் சொல்லுகிறது. இன்னும் பாருங்களேன், நம்ம வேதத்தில் வாசித்தா தாவீது என்ன செய்கிறார் என்று சொன்னால் பத்சேபாளோடு ஒரு பாவத்தை செய்து விடுகிறார். இப்போ அந்த பாவத்தை செய்துவிட்டு அதன் பிறகு செய்தது தான் பெரிய ஒரு தவறு. என்ன என்று சொன்னால், அந்த பாவம் செய்ததை மறைப்பதற்காக அங்கே இந்த பத்சேபாளுடைய கணவனாக இருந்த உரியாவின் இடத்துல அந்த யுத்தம் நடக்கிற இடத்திலிருந்து உரியாவை வர வைத்து தன்னுடைய வீட்டிற்கு போகுமாறு இந்த தாவீது சொல்லுகிறார். ஆனால் இந்த உரியா என்ன செய்கிறார் என்றால், அங்கே தேவனுடைய ஜனங்கள் அங்கே யுத்தம் அங்கே நடந்து கொண்டிருக்கும் போது எல்லா ஜனங்களும் அங்கே யுத்தத்தில் இருக்கும்போது நான் எப்படி என்னுடைய வீட்டிற்கு போக முடியும் என்று சொல்லி அவன் அரண்மனை முற்றத்திலேயே உறங்கி விடுகிறான். இப்படியே இந்த உரியா செய்ததுனால இந்த தாவீது எடுத்த எல்லா முயற்சிகளும் தோற்று போய் விடுகிறது. உடனே என்ன நடக்கிறது என்றால், உரியா கையிலேயே ஒரு கடிதத்தை எழுதி அங்கே போய் நீ கொடுக்க வேண்டிய யோவாபின் இடத்துல நீ கொடுக்கணும்னு சொல்லி அந்த யுத்தத்தில் என்ன செய்கிறான்னா உரியா இறந்து போய் விடுகிறார். ஒருவேளை இந்த தாவீது செய்த தவறை மறைப்பதற்காக அந்த தவறு வெளியே வராமல் இருக்கணும், அல்லது அந்த உரியா இல்லாவிட்டால் பத்சேபாளை சேர்த்து கொள்ளலாம் என்கிற நோக்கத்தோடு இந்த தாவீது இவைகளை செய்தாலும் அந்த நோக்கம் ஒரு நல்ல நோக்கமாகவே இல்லை. அது ஒரு தவறான நோக்கம். தான் செய்த தவறை மறைக்கும்படியாக ஒரு திட்டம் போட்டு செய்த ஒரு செயலாக இருக்கிறது. அப்போ அந்த தீய நோக்கம் பாவமாக தேவனுடைய பார்வையில் இருந்தபடினா நாத்தான் என்கிற தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் என்ன செய்கிறார்னா தாவீதை உணர்த்து வைக்கிறார், உணர்த்துகிறார், நீ செய்தது தவறு என்று சொல்லி. உடனே தாவீது ஆனால் என்ன செய்கிறார்னா தான் செய்த தவறை ஒத்துக்கொண்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கிறார். சங்கீதம் 51 என்னை எப்படி மன்னிப்பு கேட்கிறார்? ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும், உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாக ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லி தாவீது கேட்கிறார். ஆனால் தாவீது செய்ததுல ஒரு தீய ஒரு நோக்கம் இருந்தது. உரியாவை கொன்றதுல உரியாவை வீட்டுக்கு அனுப்புறதுல இருந்த நோக்கம் ஒரு தீய நோக்கமாக இருந்தது. அப்போ தீய நோக்கத்தோடு நம்ம செய்கிற ஒரு கரிசனையான ஒரு காரியம், தீய நோக்கத்தோடு நம்ம செய்கிற ஒரு அன்பான காரியம் கூட அது தவறானது, பாவமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேதத்தில் இன்னும் நம்ம நிறைய வாசிக்க முடியும். 2 சாமுவேல் 13 அதிகாரத்தில் நம்ம அது ஆரம்பத்திலிருந்து வாசிக்கும்போது அம்னோனை குறித்து வாசிக்க முடியும். அம்னோன், தாமார். அப்போ இந்த அம்னோன் என்ன செய்கிறான்? விரும்பினதை பெற்றுக்கொள்ளும்படி வியாதிக்காரனை போல அங்கே படுத்துக்கொள்கிறான். அப்போ அதுக்கு வந்து என்ன செய்கிறான் என்று சொன்னால், அவன் வர வர மெலிந்து போகிறதை பார்த்த அவனுடைய சிநேகிதனாக இருந்தவன் என்ன செய்கிறான், அவனுக்கு ஒரு தவறான ஆலோசனை கொடுக்கிறான். உடனே அந்த ஆலோசனையின்படி இந்த அம்னோன் வந்து தன்னை வியாதியஸ்தனை போல படுத்துக்கொண்டு இந்த தாமார் தன் சகோதரி வந்து அவனுக்கு உணவு செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே வந்து அந்த காரியத்தை அவன் சொல்கிறதை பார்க்கிறோம். அப்போ விரும்பினதை பெற்றுக்கொண்டானா என்று சொன்னால் பெற்றுக்கொண்டான். அது தவறான ஒரு காரியம்தான். ஆனால் விரும்பினதை பெற்றுக்கொண்டான். விரும்பினதற்காக வியாதியஸ்தன் போல ஒரு தீய நோக்கத்தோடு வியாதியஸ்தனை போல இருந்து அவன் செயல்பட்ட விதம் அது பாவமாக இருக்கிறது. அப்ப தீய நோக்கத்தோடு செய்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது வந்து பாவமாக இருக்கிறது. இந்த தீய நோக்கத்தோடு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக பேசுகிறது மாதிரி பேசி என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையை தெரிந்து கொள்வாங்க. அப்போ அன்பாக பேசுறதுல உண்மை கிடையாது. உண்மையாய் பேசுவதற்காக, உண்மையை தெரிந்து கொள்வதற்காக அன்பாக இருக்கிறாங்க. அன்பாக இருக்கிறதுனால பேசுவதில்லை, உண்மையை தெரிந்து கொள்வதற்காக அன்பாக இருக்கிறது போல சில நேரத்தில் சில மனிதர்கள் பேசுவதை நம்மளே நிறைய நேரத்தில் ஏமாந்திருக்கிறோம், அப்படி பேசுவாங்க. அப்போ அந்த அந்த நம்ம வந்து உண்மையை தெரிந்து கொள்வதற்காக அன்பை காட்டுவது, அதில் ஒரு தீய நோக்கம் இருக்கிறது. அது அன்பை காட்டினால் கூட அது தீய நோக்கமாக இருந்தால் அது பாவமாக இருக்கிறது. அதே மாதிரி நம்ம செய்த தவறை மறைப்பதற்காக மற்றவங்க மேலே அதிக அக்கறை காட்டுவது, அதைத்தான் தாவீது செய்தார். தாவீது வந்து தவறு செய்து விட்டார். ஆனால் அக்கறை உரியா மேலே, உரியா குடும்பத்தின் மேலே அக்கறை காட்டுகிறார். நீ வீட்டுக்கு போன்னு சொல்லுகிறது மாத்திரம் இல்லாமல் முன்னாடி நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அந்த உரியாக்கு பிறகு நிறையா தேவையானவைகள், உச்சிதமான பலகாரங்கள் எல்லாம் வேணுங்கிற பொருட்கள் எல்லாம் பின்பாக அனுப்பு. அக்கறை ஏன் அப்படின்னு சொன்னால் தவறை மறைப்பதற்காக பிறர் மேலே. இது மாதிரி நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த தவறு செய்துவிட்டு அந்த தவறை மறைப்பதற்காக அக்கறை காட்டுவது போல இருக்கிறது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. அதே மாதிரி விரும்பினதை பெற்றுக்கொள்வதற்கு வியாதிக்காரனை போல இந்த அம்னோன் இருந்தது பாவமான செயல். அதுக்கப்புறம் பாருங்க, சிலர்லாம் பொருள் தருவாங்க, பணம் தருவாங்க, அன்பை காட்டுவாங்க, சில நேரத்தில் அழுவாங்க, சிரிப்பாங்க. இது எதுவாக இருந்தாலும் தீய நோக்கத்தோடு சிரித்தால், சிரித்து சிரித்து பேசிட்டு என்ன தேவையோ அதை பெற்றுக்கொள்வது. அப்போ அந்த சிரிப்பில் கூட தீய நோக்கத்தோட சிரிப்பு இருந்ததுன்னா பாவம். தீய நோக்கத்தோட நம்ம அழுவோம் என்று சொன்னால், சிலர்லாம் அழுது கொண்டு அவங்க வேணுங்கிறது கிடைக்கணுங்கிறதுக்காக, உண்மை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக, தெலீலாள் அப்படிதானே என்ன செய்கிறாள், அவளுக்கு நினைத்த ஒரு ஆன்சர் வரணும், அவள் நினைத்த பதில் கிடைக்கலன்னு உடனே அவள் அலட்டிக்கொண்டே இருக்கிறாள், அழுது கொண்டு இருக்கிறாள். அலட்டிக்கொண்டு அந்த சிம்சோன் இடத்துல சொல்லுகிறாள், நீ என்னை நேசிக்கவே இல்லை, ஆனால் சும்மா என்னை நேசிக்கிறேன்னு என்று சொல்கிறாயே என்று சொல்லி, அந்த நீ உன்னுடைய இருதயத்தை எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்று சொல்லி சொல்லுகிறாள். அதே மாதிரி தான் அந்த சிம்சோன் திருமணம் செய்த அந்த பெண் கூட என்ன செய்கிறாள், உண்மை எனக்கு சொல்லவில்லை என்று சொல்லி அலட்டிக்கொண்டே இருக்கிறாள், அழுது கொண்டே இருக்கிறாள். அப்போ அதில் என்ன இருந்ததுன்னா, உண்மையா அன்புலையா அவங்க சொன்னாங்க? இல்லை, அவங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிய வேண்டாம், அவங்களுக்கு அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்க வந்து நல்லா இருக்கணும், இல்லாவிட்டால் பெலிஸ்தர் கொன்று போட்டு விடுவாங்கங்கிற பயம் இருந்தது. அதனால தான். ஆனால் சிம்சோன் இடத்துல அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா, உனக்கு என் மேலே உனக்கு அன்பே இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குள்ளே ஒரு தீய நோக்கம் இருந்தது, அவங்க அழுகையில் ஒரு தீய நோக்கம் இருந்தது. அப்போ பாருங்க எத்தனை காரியங்கள் இருக்குது. தீய நோக்கத்தோடு சிரிப்பது, தீய நோக்கத்தோடு அழுவது, தீய நோக்கத்தோடு அக்கறையாக இருப்பதை போல காண்பிப்பது, தீய நோக்கத்தோடு வியாதியஸ்தனை போல நடிப்பது, தீய நோக்கத்தோடு கொடுப்பது. சிலர் பணத்தை கொடுப்பாங்க, நமக்கு உதவி செய்வது மாதிரி பணம் கொடுப்பாங்க, ஆனால் அதற்குள்ள ஒரு தீய நோக்கம் இருக்கும். சிலர் பொருளை கொடுப்பது போல வாங்கி கொடுப்பார், அதில் ஒரு துர்க்குணம் இருக்கும், ஒரு தீய நோக்கம் அதில் இருக்கும். சிலர்லாம் வாங்கி கொடுத்து விட்டு சிலரிடத்துல தேவையற்ற அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைப்பாங்க. தீய நோக்கத்தோடு செலுத்துகிற அன்பும் தீய நோக்கத்தோடு செய்கிற எந்த ஒரு காரியம் கொடுக்கிறதோ பணமோ எதுவாக இருந்தாலும் அது பாவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம செய்கிற எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உண்மையானதாக இருக்க வேண்டும். இப்போ தீய நோக்கத்தோடு சிலர் உண்மையை மறைச்சிருவாங்க. இவங்களுக்கெல்லாம் இது தெரிந்து நம்ம சொல்லக்கூடாது, இது இவங்க தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறாங்க, அல்லது தெரிந்து கொண்டு நம்மை காட்டிலும் நிறைய வளர்ந்து விடுவார்கள் என்றெல்லாம் சிலர் உண்மையவே என்ன செய்ய மாட்டாங்கன்னா மறைத்து விடுவாங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. தீய நோக்கத்தோடு நாம் எதையும் செய்யக்கூடாது. நமக்குள்ளே என்னது இருக்கணும்னா நல்ல நோக்கம் இருக்க வேண்டும். மற்றவங்களுக்கு உதவி செய்வதிலும், பிறர் மேலே அக்கறை காண்பிப்பதிலும், பிறரிடத்தில் அன்பு செலுத்துவதிலும் நல்ல நோக்கம் இருக்க வேண்டும். இப்போ வாலிப பிள்ளைகளுக்கு நம்ம வந்து பணம் படிக்க முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறோன்னா அதில் நல்ல நோக்கம் இருக்க வேண்டும். உதவி செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம விருப்பத்தை அவங்களுக்குள்ளே திணிக்கணும். நம்ம உதவி செய்கிறோம்ல, நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. நம்ம உதவி செய்து படிக்க முடியலையா, படிப்பதற்கு உதவி செய்யலாம், அவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம்.
அவங்கள நம்ம என்ன செய்யலாம், கஷ்டப்படுகிற நிலைமையிலிருந்து அவங்கள கை தூக்கி விடலாங்கிற நல்ல நோக்கத்தோடு நம்ம கொடுக்கலாம், உதவி செய்யலாம். சிலரெல்லாம் வந்து பணத்தை கொடுத்து விட்டு நான் கூப்பிடும்போது நீ இங்கே வரணும், நான் சொல்கிறதெல்லாம் நீ செய்யணும் என்று சொல்லி பிளாக்மெயில் அவங்கள வந்து நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு நமக்கு அடிமைகள் ஆக்குவதற்காக நம்ம உதவி செய்கிறதோ பணத்தை கொடுக்கிறதோ அன்பை கொடுப்பதோ இதெல்லாம் தீய நோக்கமாக இருக்கிறது. அப்போ தீய நோக்கம் பாவமாம். இந்த பாவம் இப்படிப்பட்ட தீய நோக்கத்தோடு இதுக்கு முன்பாக நம்ம ஏதாவது செயல்பட்டிருந்தா இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தின்படி எனக்கு மனம் இறங்கி என் பாவத்தை மன்னிங்க என்று சொல்லி கேட்கலாம். அல்லது தீய நோக்கத்தோடு செயல்படணும்னு திட்டம் யாருடைய இருதயத்திலாவது இருந்தது என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கலாம். அப்படிப்பட்ட எண்ணத்தை என் இருதயத்தை விட்டு எடுத்து போடுங்க, நல்ல நோக்கத்தோடு நான் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நம்ம பெருமேலே அக்கறையோடு இருக்கிறோம் பாருங்க, அது நல்ல நோக்கத்தோடு இருக்க, அவங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழ்ந்திருக்கட்டும், சுகமாக இருக்கட்டும், அவங்க வியாதி நீங்கி நல்லா இருக்கணும், அப்படியெல்லாம் நம்ம உண்மையாக ஜெபிக்கிறோமா, உண்மையாக உதவி செய்கிறோமா, அல்லது அந்த அக்கறையில் கூட ஒரு சுயநலம் இருக்கா, அதில் ஒரு தீய நோக்கம் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தீய நோக்கத்தோடு செய்கிற எல்லா காரியமும் பாவம். ஆகவே இந்த நாளில் நம்ம செய்கிற சின்ன காரியமோ பெரிய காரியமோ அதனுடைய நோக்கம் எப்படிப்பட்டது, நல்ல நோக்கமா அல்லது தீய நோக்கமா? தீய நோக்கமாக இருந்தால் மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கலாம். அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒருவேளை நம்முடைய நோக்கம் நல்லதாக இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால் எங்களை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் தீய நோக்கம் பாவமாம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் தீய நோக்கத்தோடு இதுவரைக்கும் ஏதாவது தவறு செய்திருந்தால் மனமிறங்கி எங்களை மன்னித்திடுங்க. உங்கள் ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிங்க. ஆண்டவரே, ஒருவேளை தீய நோக்கத்தோடு இந்த காரியத்தை நான் இவங்களுக்கு செய்யணும்னு யாராவது ஆண்டவரே நினைத்திருந்தால் அவங்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள் சிந்தனைகளை மாற்றி நல்ல நோக்கத்தோடு பிறருக்கு உதவி செய்ய உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நல்ல நோக்கத்தோடு பிறருக்கு கொடுக்க, பிறரை நேசிக்க, ஆண்டவரே நல்ல நோக்கத்தோடு ஆண்டவரே மற்றவர்கள் மேல் அன்பாக இருக்க, அக்கறையாக இருக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க. உங்கள் பரிசுத்த நாமம் ஒவ்வொருவர் மூலம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் ஒருவரை ஆசீர்வதிப்பார். Thank you.